தன்னானே நானே நன்னா நானே நன்னா அம்மா நானே நன்னா தனா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னானே நானே நன்னானே. வாகான ஆலமரம் இங்கே ஆலமரம் அங்கே ஆலமரம் அங்கு விழுதுகள் 16,000 தன்னே நன்னானே நானே நன்னானே. விழுத விட்டு கீழறங்கி அங்கு கீழறங்கி நான் மட்டும் கீழறங்கி உன் விதியை முடிக்க போகிறேன் தன்னே நன்னானே நானே நன்னானே. அங்கு காண நல்லா கரிசானிலே கரிசானிலே அங்கு கரிசானிலே அங்கே கதவுகள் சாட்சி சொல்லும் தன்னே நன்னானே நானே நன்னானே. சீரான செம்பகமே அம்மா செம்பகமே அம்மா செம்பகமே உன் சொல்ல எல்லாம் நம்பிட்டனே தன்னே நன்னானே நானே நன்னானே. அங்கு வயலோரம் வாய்க்கா வெட்டி வரப்பு வெட்டி அங்கு வாய்க்கா வெட்டி அங்கு வந்த மழை போயிடுச்சு தன்னே நன்னானே நானே நன்னானே. தானானே நானே நன்னா நானே நன்னா அம்மா நானே நன்னா தன தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நன்னானே நானே நன்னானே.